நிலைமை சீரழிந்து சிக்கலாகி வருவதைக் கண்டு ஒரு நாள் நான் நன்மை வாங்கின பிறகு ஆண்டவரை நோக்கிச் சொன்னேன், அன்பார்ந்த இயேசுவே, என் தந்தை அனுபவித்த துன்ப துயரங்கள் இவ்வுலகிலேயே அவரது உத்தரிப்பு ஸ்தலமாயிருக்க வேண்டுமென்று நான் எவ்வளவு விரும்பினேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். என் விருப்பம் நிறைவேறிவிட்டதா என்று அறிய நான் ஆவலாக இருக்கின்றேன். நீர் என்னிடம் பேச வேண்டும் என்பதில்லை. ஓர் அடையாளத்தை மட்டும் வெளிப்படுத்தினால் போதுமானது. செலீன் கர்மேல் மடம் சேருவதை நம் மடத்து கன்னியர்களுள் ஒருவர் எதிர்ப்பை நீக்கிக் கொண்டால் அதை உம்மிடமிருந்து வரும் ஓர் அடையாளமாக நான் ஏற்றுக்கொண்டு என் தந்தை நேராக மோட்சம் செல்கிறார் என்பதை நான் இதனால் அறிந்து கொள்வேன் என்று ஜெபித்தேன். கடவுள் தம் படைப்புப் பொருட்களின் உள்ளங்களை தம் கரங்களிலேயே வைத்து அவற்றை தம் சித்தத்திற்கு ஒப்ப அசையச் செய்கிறார் அன்றோ? அவர் தம் எல்லையற்ற இரக்கத்தையும் கரைகாணா கருணையையும் காட்டி அந்த சகோதரியின் உள்ளத்தை மாற்ற திருவுளமானார். அன்று நான் நன்மை வாங்கி நன்றி அறிதலை முடித்து வெளியே வந்தபொழுது முதன் முதல் அந்த சகோதரிதான் என்னை எதிர்கொண்டு வருவதை நான் கண்டேன். அவர்தம் கண்களிலே நீர்த்துளிகள் பொங்க, செலின் கர்மேல் மடம் சேர்ந்து நம்மிடை வாழ்வதை நான் மிக்க ஆவலுடன் விரும்புவதாக கூறினார். விரைவில் மிக பேரருட்பெருந்தகை பையே ஆயர் கடைசி தடையையும் தவிர்த்தார். அவ்வாறு அன்புள்ள அன்னையே, வெளியே தவித்து சுற்றிய வெண்புறாவிற்கு கூடாரத்தின் கதவுகளை திறந்து கொடுக்க உங்களால் முடிந்தது. இயேசுவை நேசிக்க வேண்டும், பித்துக்கொள்ளும் வரை நேசிக்க வேண்டும், மேலும் மேலும் நேசிக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஒரே ஆவல். இதை தவிர வேறு எந்த ஆவலும் எனக்கு இல்லை. அன்பு ஒன்றே என்னை கவரவல்லது. துன்பமும் துயரமும் மெத்தவும் மதிப்புடையவையாக இருந்தாலும் நான் அவற்றை விரும்பி கேட்டதில்லை. தற்போது விரும்பி கேட்கவும் இல்லை. இவ்விரண்டும் மகிழ்ச்சியின் தூதுவர்கள் என எண்ணி அவற்றை வரவேற்றிருக்கிறேன். இந்த நாள் வரை நான் எவ்வளவு துன்ப துயரங்களுக்கு உள்ளாக இருக்கிறேன். என் படகு நித்திய பேரின்ப நாட்டின் கடலோரத்தை அணுகிக் கொண்டிருப்பதை நான் உணர்கிறேன். சிறு மலர் வசந்த காலத்திலேயே அறுத்தெடுக்கப்பட வேண்டுமென்று நான் சிறு வயது தொட்டே நம்பி வருகின்றேன். தற்போது நான் இயேசுவுக்கு என்னை முற்றும் உரிமையானவளாக ஆக்கியிருக்கின்றேன்.
இந்த நினைவு ஒன்றே என் வாழ்க்கையின் வழிகாட்டி. இதைத் தவிர என் பிரமாணத்தில் துணையாக இருக்கும் வேறொரு திசைகாட்டி கருவி என்னிடம் இல்லை. என் ஆன்மாவில் என்னென்ன நிறைவேற வேண்டுமென்று கடவுள் விரும்புகின்றாரோ அவற்றைத் தவிர வேறு எதையும் கேட்க என்னால் இயலாத நிலையில் நான் அடைந்திருக்கின்றேன். நம் ஞானத்தந்தை புனித சிலுவை அருளப்பரின் சொற்களைப் போலவே நானும் விரும்பிச் சொல்வேன். என் இதய அன்பரின் நிலவறையினுள் சென்று இன்ப அமுதம் பருகினேன். வெளியே வந்து சுற்றும் முற்றும் பார்க்கையில் வயல்வெளிகளும் எனக்கு புரியவில்லை. நான் அங்கே மேய்த்த ஆடுகளும் மறைந்துவிட்டன. என் ஆன்மாவையும் அதன் செல்வங்களையும் அவருக்கே உரியனவாக நான் மாற்றிவிட்டேன். இனிமேல் நான் ஆடுகளை மேய்க்கப் போவதில்லை. என் வேலை எல்லாம் முடிந்துவிட்டது. இனிமேல் என்னுடைய ஒரே வேலை நேசிப்பது மட்டுமே.